அன்பர்களே வணக்கம். இது கதையில்லை, விழிப்புணர்வு. ஒரு கொக்கும் நண்டும். ஒரு பெரிய குளங்க. அங்கே குளத்தோரத்தில் ஒரு வயசான கொக்கு. அந்த கொக்கு வந்து அங்கே இருக்கிற மீன்களில் சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப வயசாகி போனங்காட்டி அதனால் வேட்டையாட முடியறதில்ல. இருந்த இடத்துலேருந்து நம்ம சாப்பிடணுன்னு அது வந்து ஒரு திட்டம் தீட்டுது. அப்போது என்ன பிளான் பண்ணுதுன்னா, போய் வந்து குளத்தோரத்தில் உட்காந்துக்குது அந்த கொக்கு. வர்ற மீன்கள்லாம் வருது பக்கத்தில், அது எதையுமே சாப்பிடல, எதையும் சாப்பிடாத மாதிரி அப்படியே பாவனையிலேயே இருந்துக்குது. அப்போது இதை வாட்ச் பண்ணிகிட்டு இருந்த ஒரு நண்டு வந்து கேட்குது, கொக்கு மாமா ஏன் நீங்கள் வந்து எந்த மீனையுமே சாப்பிடல, எதை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கா அப்படின்னோடனே, உடம்பு கிடம்பு சரியில்லையா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து இங்கே இருக்கிற குளத்துல இருக்கிற மீனெல்லாம் சாப்பிட்டு நான் வந்து ரொம்ப கொழு கொழுன்னு நல்லா ஆரோக்கியமாக தான் இருந்தேன், சந்தோஷமாக இருந்தேன். இப்போ எனக்கு அது வருத்தமாக இருக்குது, ஏங்க அப்படின்னு கேட்குது. ரெண்டு மீனவர்கள் பேசிட்டு போனாங்க, இது பெரிய குளம், நிறையா மீன் இருக்குது, நம்ம வலை போட்டு எல்லா மீனையும் பிடிச்சிடலாம் அப்படின்னு. இன்றைக்கி வேண்டாம், இன்றைக்கி வேறு குளத்துக்கு போயிருக்கிறோம், அங்கே முடிச்சுட்டு நாளை மறுநாள் வந்து இங்கே எல்லாம் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நினச்சதே எனக்கு வருத்தமாக இருக்குது, உங்கள் உயிருக்கெல்லாம் ஆபத்து வந்துருச்சேன்னு எனக்கு ஒரு வருத்தமாக இருக்குது, எனக்கும் மீன் கிடைக்காம போயிடும் அப்படின்னு சோகத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அங்கே இருக்கிற குளத்தில் இருக்கிற மீன்கள்லாம் ரொம்ப பயந்துக்குச்சு. இப்போ நம்மளை எப்படியாவது காப்பாற்றணுமே, நம்மளை காப்பாற்ற வந்தவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன்கள்லாம் போய் கூடவே நண்டும் போய், கொக்கு மாமா எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்க, நீங்கள் எங்களை காப்பாற்ற வந்திருக்கிறீங்க, ஏதாவது பண்ணி காப்பாற்றுங்க, உங்களுக்கு எங்களுக்கு ஆபத்து வருதுன்னு சொல்ல தெரிஞ்சவங்களுக்கு எங்களை காப்பாற்றுறக்கும் வழி தெரிஞ்சிருக்கும், சொல்லுங்க அப்படின்னு. பக்கத்தில் வந்து ஒரு பெரிய குளம் இருக்குது, அங்கே வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும், அது வந்து யாருக்கும் தெரியாது, அந்த குளம் ரொம்ப அடர்த்தியான வனத்துக்குள்ளே இருக்குது, எங்களையெல்லாம் அங்கே கொண்டு போய் விட்டுருங்கன்னு சொல்லுது மீன்கள்லாம். சரி அப்படின்னு இந்த கொக்குவோடைய சூழ்ச்சிக்கு வந்து மீன்கள்லாம் இதாயிருச்சு, மாட்டிக்கிருச்சு. அப்புறம் அதோட அழகால் வந்து என்னை முதல்ல கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டு நிறைய மீன்கள் வருது. அதில் மீன் தன்னோட அழகால் எடுத்துகிட்டு பறந்து போகுது. போய் ஒரு கரும்பாறை மேலே வச்சு நல்லா ருசிக்க சாப்பிட்ருது எல்லா மீன்களையும். இப்படியே அது நல்லா வேட்டையாடிட்டு இருந்துச்சு தன்னோட சூழ்ச்சிக்கு பயந்து. தன்னுடைய சூழ்ச்சி தெரியாமல் எல்லா மீன்களும் மாட்டிக்கிச்சு. நண்டும் வந்து ஒரு தடவை உள்ளே வந்து, கொக்கு மாமா எனக்கும் பயமாக இருக்குது, என்னையும் காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்குது. அந்த கொக்கு நண்டை பார்த்துட்டு, நாம் வந்து மீன்களை இது நண்டு ஒரு உச்சு பார்க்கலாம், மீன்களையே சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு, நாம் வந்து நண்டு ருசிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்டு தூக்கிட்டு போகுது. போகிற வழியில் ஒரு குளத்தையெல்லாம் தாண்டி போகிறோன்னு நண்டு கேட்குது, ஏன் கொக்கு மாமா நீங்கள் வந்து எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க, குளமெல்லாம் தாண்டி போகுது, கீழே வேறு அந்த மொட்டை பாறையில் தான் எல்லா மீன்களும் சந்தோஷமாக இருக்குது, உன்னை அங்கே தான் போட போகிற அப்படின்னு. கீழே பார்த்தா அந்த பாறை மேலே மீன்களோட எலும்புகளாக குஞ்சு கிடக்குது. அப்போ தெரிஞ்சு போச்சு இது ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணுது அப்படின்ட்டு. சூழ்ச்சி பண்ணுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருச்சு. பயம் எங்கோ இருக்கிற வரை நாம் அதற்காக பயப்படலாம். நாம் ஆபத்தை நெருங்கின உடனே நாம் அதற்காக சண்டை போடணும், போராட ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிற கருத்து அதுக்கு வந்துருச்சு. உடனே தன் அலகுகளால் அதோட கழுத்தை கவுச்சு, கழுத்தை கவுணுன்னு அது எவ்வளவோ போராடி பார்க்குது. அந்த நண்டோட கொடுக்குல நல்லா கழுத்து மாட்டிருச்சு. அதனால் எதுவும் பண்ண முடியல. கழுத்து ரெண்டாக போகுது, கொக்கு செத்து போயிடுது. அந்த நண்டு என்ன பண்ணுது, அந்த கழுத்து தாமரை தண்டு மாதிரி தான் இருக்கும் அதோட கழுத்து. அதை வச்சுட்டு அப்படியே கஷ்டப்பட்டு அந்த குளத்துக்கு கொண்டு போகுது. அந்த தலையை கொண்டு போகணுன்னு அங்கே இருக்கிற மீன்கள்லாம் கேட்குது, ஏன் நண்டுவே நீங்கள் வந்துட்டீங்க இங்கே அப்படின்னு கேட்குது. அப்போ சொல்லுது, அந்த சூழ்ச்சிக்காக நண்பனாக வந்த மிக பெரும் பகைவன் அவன். நாம் வந்து ஒரு பாம்பு கூடயோ நஞ்சகம் பிடிச்சவர்கள், கயவர்கள், இவங்க எல்லாத்தையும் கூட நேரடியாக நம்ம ஃபேஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி வர்ற சூழ்ச்சிக்காரங்களை நண்பனாட்ட வர்ற பகைவனை வந்து நாம் கையாளுறது ரொம்ப கஷ்டம். எனக்கு ஏதோ வந்து ஒரு ஆயில் பலம் இருக்க மாட்டிருக்குது, அதனால் நான் வந்து தப்பிச்சிட்டேன், அந்த கொக்கு வந்து நம்மளை ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தலையை கொக்கு தலையை கொண்டு வந்தேன்னு அந்த மீன்களுக்கெல்லாம் காட்டிட்டு இனிமேல் நாம் இங்கே சந்தோஷமாக வாழலாம், தைரியமாக வாழலான்னு சொல்லி அது சந்தோஷமாக இருக்குதுங்க. இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு உங்களோட கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.